காசாவில் பசியில் துடிக்கும் குழந்தைகள் பெற்றோர்கள் மடியிலேயே உயிரிழக்கும் அவலத்தை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
கை கால்கள் எலும்பும் தோலுமாக காட்சியளிக்க எழுந்து நிற்க முடியாது தவிக்கிறான் சிறுவன் யூனுஸ் ஜோமா. கான் யூனிஸ் மருத்துவமனையில் குழந்தையை தரையில் போட்டுவிட்டு அருகே கண்ணீர் வடிக்கும் யூனுஸ் ஜோமாவின் தாய்க்கு ஆறுதல் சொல்ல வார்த்தையே இல்லை.
எல்லைகளை மூடிட்டாங்க. கிடைச்ச குடிநீரும் மோசமானது. என்னால என்னோட குழந்தைக்கு எதையும் கொடுக்க முடியல. எல்லையை மூடிவிட்டதால சாப்பிட எதுவுமே கிடைக்காம குழந்தைங்க உயிருக்கு அவலமான நிலையை தான் இங்க பாத்துக்கிட்டு வரோம். என்னோட குழந்தையின் உடல்நிலை ஒவ்வொரு நாளும் மோசமாகிக் கொண்டே செல்கிறது. அவன் எப்படியாவது உயிர் பிழைப்பான் என்பதுதான் என்னோட நம்பிக்கை. ஆனால் பெற்ற குழந்தை என் கண் முன்னே செத்து கொண்டிருப்பதை என்னால பார்க்க முடியல.
கனிஷ்மா ஜோமாவைப் போல பல பெண்கள் தங்கள் குழந்தைகள் பசியால் வாடுவதாக கவலையில் துடிக்கிறார்கள். மருத்துவமனையில் மோசமான சூழல் நிலவுவதாக தெரிவித்தார் மருத்துவர் மெட்வர்ட் அல் கதாதி.
سوء التغذية ناجم عن طبعا الوضع الكارثي اللي احنا فيه، الحرب، عدم توفر الغذاء الصحي للأطفال.
பேரழிவு போர் சூழல்ல இங்க குழந்தைகளுக்கு போதுமான உணவு கிடைப்பது இல்ல. கிடைக்கிற உணவு கூட ஆரோக்கியமற்றதாக தான் இருக்கிறது.
أصبح غذاء الأطفال كله الآن عبارة عن معلبات، عبارة عن زيوت،
குழந்தைகளுக்கு இரத்த சோகை பாதிப்பு இருக்கிறது. எங்க மருத்துவமனையில அதிகமான குழந்தைகளை சேர்க்க முடியல.
غذاء غير صحي بأي شكل من الأشكال. الأطفال كلهم الآن في هبوط حاد للدم، كلهم الآن فقر دم، كلهم أنيميا الآن.
குழந்தைகளை தரையில் படுக்க வைத்து சிகிச்சை அளிக்கும் பரிதாபகரமான சூழல் எங்களை மிகவும் வேதனைப்பட செய்கிறது.
உலகின் திறந்தவெளி சிறைச்சாலையாக பார்க்கப்படும் காசாவில் 9 மாதங்களாக குண்டு சத்தங்களுக்கு மத்தியில் மக்களின் கதறல் சத்தமும் காதுகளை கிழிக்கிறது. போரில் இடிந்த கட்டிடங்களில் ஏதாவது கிடைத்து விடாதா என சிறார்கள் கட்டிட சிதைவுகளில் தேடும் காட்சியும் கண்கலங்க செய்கிறது.
போரில் அங்கு 38,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளார்கள். இப்போது 34 குழந்தைகள் பசியால் உயிரிழந்துள்ளதாகவும் குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஐநா வல்லுநர்கள் தெரிவிக்கிறார்கள். மறுபுறம் எகிப்து எல்லையில் நிவாரணப் பொருட்களை ஏற்றிய லாரிகள் 50 கிலோமீட்டர் தொலைவுக்கு வரிசை கட்டி நிற்கின்றன. காசாவுக்கு செல்ல 2 மாதங்களாக அனுமதி கிடைக்காத சூழலில் லாரியில் இருக்கும் பொருட்களும் பாழாவதாக லாரி ஓட்டுநர்கள் கவலை தெரிவிக்கிறார்கள். காசாவுக்கு உணவுப் பொருட்களை அனுமதிக்க வேண்டும் என்பது அவர்களது கோரிக்கையாக இருக்கிறது. இதற்கிடையே 60% ஹமாஸ் தீவிரவாதிகளை ஒழித்து விட்டதாக சொல்லும் இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல்களை நடத்த காசா நகரத்தை விட்டு மக்கள் வெளியேற உத்தரவிட்டிருப்பது அங்கிருக்கும் மக்களை அச்சத்தில் உறைய செய்திருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.